சென்ற காணொளியினுடைய தொடர்ச்சி. இதில் எழுபத்தி எட்டாவது வினா, விழியை தொடர்ந்து பெயர் அமைவது விழித்தொடர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இதில் என்னென்னா பெயர் கிடையாது, வினை அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வேற்றுமை உருபு மறைந்து அமையும். இது மறைந்து அமைந்தால் அது வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லப்படும். இது வெளிப்படையாக வரும் பொழுது தான் அது வேற்றுமை தொகாநிலை தொடராக இருக்கும். இது ரெண்டு தான் இதில் உள்ள மாற்றங்கள். இது நம்முடைய புத்தகத்தில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பக்கம் அறுபத்தி நா மூன்று அறுபத்தி நான்கில் தான் இடம். முதல் குறிப்பு விழியை தொடர்ந்து வினை அமைவது அப்படிங்கிறது இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய குறிப்பு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இரண்டாவது விடை குறிப்பில் இடம்பெற்றிருப்பது முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது. இது சரியாக தான் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த தொடர் வந்து சரியான தொடராக அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து நான்கு தவறான தொடர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இங்கே வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமைந்து, அதுதான் முக்கியமானது. இங்கே வெளிப்படையாக அமைந்து, வெளிப்பட அமைந்து, அங்கே விடை குறிப்பில் கொடுத்துருக்கும் போது இந்த வெளிப்பட அப்படிங்கிறது மறைந்துன்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்று. இந்த சின்ன சின்ன வேறுபாடுகள் கொடுத்து தான் வந்து நமக்கு சரியானது தவறானதை கண்டுபிடிக்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதனால் சின்ன சின்ன நுணுக்கங்களை எளிதாக புரிந்து வேறுபடுத்தி பார்த்து படித்து கொண்டோமானால் வெகு எளித எளிதாக அனைத்தையும் மனனம் செய்து கொள்ள முடியும். மொழிபெயர்ச்சி பகுதி பக்கம் அறுபத்தி ஏழு. இதில் தான் பத்தியை படித்து கருத்தை சுருக்கி எழுதுக அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்கிறதுல தான் மைகடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து அப்படிங்கிறத கொடுத்து என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பாடல் வரி இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. இது இடம்பெறக்கூடிய நூல் வந்து முக்கூடற் பள்ளு அப்படிங்கிறது. அடுத்து அதே இதில் இப்போ அந்த வினா ஏற்கனவே கேட்ட வினா அப்படிங்கிறதுனால இதை நம்ம இதை வந்து இப்போ பார்த்துக்கலாம். கண்ணன் பிரசாந்தி சேகரம் அடிசில் அப்படிங்கிற குறிப்பு இந்த பகுதியிலிருந்து தான் நமக்கு இந்த கண்ணன் அப்படிங்கிறது பிரசாந்தி சேகரம் அப்படிங்கிற பகுதியில் அடிசில் அப்படிங்கிற தலைப்பில் இரண்டாயிரத்தி பதினேழில் வெளியிட்ட இந்த குறிப்பு தான் இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, இடம்பெற்றிருக்கு. இந்த குறிப்பு கூட வரக்கூடிய தேர்வில் வினாவாக வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு குறிப்புகளையும் தெளிவாக படியுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் அட்டை முதல் அட்டை வரை படிக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த தேர்வு வினாக்கள் நமக்கு வெளிப்படுத்தக்கூடியது. அதனால தான் இந்த தேர்வு வினாக்களை அலசலாக வைத்து மாணவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று இந்த காணொளியை போட முயற்சி செய் செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய முயற்சிக்கு ஊக்கமளிக்க கருத்துரை பெட்டிகளில் உங்கள் கருத்துக்களை சேர்க்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.